Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் வந்துட்டு புதுசாக வந்துட்டு ஒரு D.MART ஷாப் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அங்கே வந்துட்டு ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் தராங்க, மலிவான விலைக்கு கிடைக்குது. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கலாம். இங்கே தான் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். அதுவும் வந்து இன்றைக்கி வந்துட்டு விநாயகர் ச விநாயகர் பண்டிகை தானே, இன்றைக்கி வந்து கணேச பண்டிகை. அதனால் கணேச பண்டிகைக்காக வந்துட்டு ரொம்ப ஆஃபர்லாம் இங்கே போட்டிருக்கிறாங்களாம். பாதி விலைக்கு பொருளெல்லாம் கிடைக்கணும்னு எங்கள் ஒய்ஃப் பார்த்தீங்களா ஒரு பத்து பேக்கோட தூக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறா. இப்போ நம்ம D.MART உள்ளே போக போகிறோம். D.MART உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. கொடு வண்டி எங்கே எடுக்கிற?
இந்த பக்கம் வா, பேக் குடுத்துரு.
ஃபர்ஸ்ட் பேக் கொடுங்கண்ணா.
பேக் உள்ளவே எடுத்துன்னு போய்க்கலாமா?
ஆ உள்ளே எடுத்து சரி இங்கே உள்ளே எடுத்துகிட்டு போகலாம் இல்லையா?
வேணாம், இங்கே குத்துரு. சரி வா.
போய் கொடுத்துட்டு போ, செக் பண்ணிக்கோ. ஃபஸ்ட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துகிட்டு போகிற பேக்கை வந்து செக் பண்ணுறாங்க. எது ஐட்டம்ஸ் என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோம், வே உள்ளேருந்து ஐட்டம்ஸ் எது எடுத்து வரக்கூடாதுன்னா செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புறது நண்பர்களே. ஏய் போய் பேக் கூட செக் பண்ணிட்டு கட்டி குத்துருவாங்க அந்த மாதிரி நூல். உஷாராக எடுத்துகிட்டு போயிட்டு உஷாராக எடுத்து வந்துடுங்க இல்லையா? சரியா வண்டி எடுத்துக்கோ.
ட்ராலி இல்ல மரியா, ட்ராலி இல்ல இல்ல.
ஓகே ஓகே, வண்டி எடு, நல்லா இருக்கு. நீ தள்ளுறியா வண்டி? நீ தள்ளு நீ தள்ளு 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 தள்ளு. ஓகே நண்பர்களே, வண்டி எடுத்துட்டு உள்ளே போகிறோம். உஷார் உஷார், அப்படி போ.
இது வாங்கலாம் மரியா.
ஆயில் மோனா
போச்சு, காயிலெல்லாம் வாங்க அங்க இருக்குது. எல்லாத்துக்கும் வாங்கிட்டோமா?
அங்கேயே வச்சுட்டேன். எடுத்துக்க எதனா வேணும்னா, எடுத்துக்க எதனா வேணும்னா. ஆ எடுத்துக்க, எது வேணுமா? எவ்வளோவா அது?
ரோமன் ஆ ஏய், ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபைவ் ஃபைவ் இங்கே வந்து ஒன் ஃபார்ட்டி.
டுவெண்ட்டி டூவில் ஒத்து. ம் எடுத்துக்கோ. புரோட்டா வாங்குறியா? ரெடிமேட் புரோட்டா மாஸ்க் கழட்டு மாதிரியா?
மரியா, இது
இது வந்து நைன்டி நைன்.
போதுமா? எனக்கு அதெல்லாம் வேணாமாண்ணா, சும்மா எனக்கு ஜூஸு இது எனக்கு ரெட்புல் எனக்கு இல்லை, ரெட்புல் தான் வேணும். இங்கே பாரு பாருங்கள் நண்பர்களே, நான் ரெட்புல் கேட்டால் வாங்கி தர மாட்டேங்கிறா. என்னமோ அந்த பத்து ரூபா ஜூஸ் வாங்கி கொடுத்துனுக்குறா.
பத்து ரூபாய் ஜூஸா? பாதாம் மில்க் குடிக்கிறது.
எனக்கு பாதாம்லாம் வேணாம். வை, எனக்கு ரெட்புல் வாங்கி கொடு. ரெட்புல் வாங்கி தரையா இல்லையா? எடுத்துக்கோ. ஆ எடு, இது பை ஒன் கெட் ஒன்
One get one. அது பிடிக்காது எனக்கு.
எடுத்துக்கோ. நல்லா இருக்குது இல்லையா? அங்கே பாரு, அது என்னென்னமோ எடுத்துன்னு பாரு.
இந்த ஃப்ளேவர்
ஏன்
அது நல்லா இருந்துச்சு தானே அந்த ஃப்ளேவர்.
எடுத்து எனக்கு சோன் பப்படி இருக்கா பாரு, சோன் பப்படி
இந்த ஃப்ளேவர்
ஏதோ ஒன்று எடுத்துக்கோ. ஆ எல்லாம் பாரு,
எனக்கு பிடிச்ச கிண்டர் ஜாய் கெச்சிச்சு டாடி.
வேற லெவலில் இருக்கு.
டாடி
ஆ வாருது வாருது வாருது. ஐயோ ஆஃபர்னா வாடுறாளே, ஒரு வாரு வாரிடுறாப்பா. இன்னைக்கு இன்னைக்கு பத்தாயிரம் ஆகுதா பதினஞ்சாயிரம் ஆகுதான்னு தெரில எனக்கு பில்லு. இது எடுத்துக்குமாண்ணா?
இது இல்ல, இந்த இது. டாடி
இது என்னது? நிப்பி
டாடி எனக்கு பிடிச்ச கிண்டர் ஜாய்.
எங்க? ஆ okay, very good. சாப்பிடு, எடுத்து போடு, போட்டுக்கோ, ரெண்டு மூணு போட்டுக்கோ.
இது நைன்டி செவன்.
இப்பயா மேகியா?
மம்மி மேகி இங்கே பாருங்க, வாங்க.
எட்டு ரூபா ஆஃபராமாண்ணா? ஹலோ
ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் rupees வெளியே வாங்கினா எம்ஆர்பி ப்ரைஸ்.
ஆ
D.MART ல வாங்கினா நைன்டி செவன் ருபீஸ் தான்.
இங்க நைன்டி செவன்.
பரவாயில்ல இல்லை?
ஆமாம். ஸோ
பார்த்தீங்களா நண்பர்களே, D.MART ல வாங்குங்க, எல்லாமே ரேட் ஆஃபரில் சூப்பராக இருக்குது. பாருங்கள், என் ஒய்ஃபெல்லாம் வந்து வாங்குறாங்க. இன்றைக்கி எப்படி ஒரு பத்தாயிரரூபா பில் ஆகும் எனக்கு. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் ஆனாலும் நான் வீட்டுக்காக செலவு பண்ண நான் ரெடி. பார்த்தீங்களா, எழுபத்தாறு ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குதுங்க மேகி எல்லாம்.
சில்லி ஸ்பைசி எல்லாம் மசாலா மசாலா தான் இருக்கும்.
பெரிய பெரிய பாக்கெட்டுங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ எடுத்துக்க போங்க.
அது எவ்வளோ தெரியுமா? Buy one get one six buy one get one.
ah one சிக்ஸ்டியா
இது இது
எடுத்துக்கோ. பை ஒன் கெட் ஒன் தானே, எடுத்துக்கோ. முந்நூற்றம்பது ரூபா போட்டுக்கிறோம்.
One six
one sixty இது. ஓகே எடுத்துக்கோ.
five hundred grams. வாங்கினா இந்த மாதிரி வாங்கி கொடுத்துனுக்குதே.
ஏன் பார்த்தீங்களாங்க, இப்போயே ஆல்ரெடி வண்டி ரம்பிருச்சு. இன்னும் வேறு மேலே வேறு போகணுன்றாங்க. அஞ்சாவது ஃப்ளோர் வரைக்கும் லிஃப்ட்லேயே போயிட்டு வரணுன்றாங்க. பரவாயில்ல, நம்ம குடும்பத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. அது என்னது மோனா
சிப்ஸ்
காட்டு. ஓகே சூப்பராக இருக்குது.
இது ஃபிஃப்டி ருபீஸு.
ஆ எவ்வளோ?
இங்கே வந்து ஃபிஃப்டி ருபீஸு, இங்கே வந்து தேர்ட்டி ருபீஸ்.
எனக்கு இது ஃபேவரட்.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கிக்கோங்க, என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
இது சேமியா. ஆ வாங்கி.
என்ன இன்னும் ரெண்டு பேஸ்கெட்டை வேற.
வந்து ஆ இப்போ இன்னொரு ட்ராலி வேற வேணும் நம்மளுக்கு.
ஓகே நண்பர்களே, கீழே முடிஞ்சிச்சு. இப்போ மேலே போய் சோப்பெல்லாம் வாங்க போட்டுருக்குறோம். எஸ், எல்லா விதமான சோப்புங்களும் இருக்குதுல்ல. மேலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக சோப்புங்கள்லாம் இருக்குது. எடுத்துக்கோ.
இங்க பாரு, two hundred two nought nine one eighty nine இருக்குது சந்தூர்.
ம், எடுத்துக்கோ சோப்.
உனக்கு மெடிமிக்ஸ், உனக்கு மெடிமிக்ஸ்.
எனக்கு மெடிமிக்ஸ் இருந்தால் பாரு, நான் மெடிமிக்ஸ் தான் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன்.
நாங்க ஆல்வேஸ் நாங்க லைஃப் பாய் தான்.
ஆ
நாங்க லைஃப் பாய். இந்த மாதிரி சந்தூர்.
ம், லை பாய் லை பாய் அப்படியா?
சோப்பு, குளிக்கிறதுக்கு சோப்பு வாங்கி, ப்ரஷ் வாங்கி, ப்ரஷ் பேஸ்ட் வாங்கி, ப்ரஷ் வாங்கி, அப்புறமா இந்த கருங்காலி வாங்கி.
ஹாய் நண்பர்களே, இப்போ எல்லா பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டோம். லிஃப்ட்டில் கீழே போய் நிற்கிறோம். போய் பில் போட போகிறோம். பில் போட்டு என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு நம்ம வெளியே போய் பார்க்கலாம். எல்லாம் லிஃப்ட்டில் இருக்கிறோம் பாருங்க.
இது பயத்தை பாரு. இல்ல, ஆ எவ்வளவு வாட்டி ஆப்பி கூட வந்துக்கிறேன்.
ஓகே நண்பர்களே, இப்போது டிமார்ட்லேருந்து ஃபுல்லு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். பாருங்கள், ஒரு வண்டி ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, வண்டி ஃபுல்லாக வாங்கி அதுக்கப்புறம் வந்துட்டு பாருங்கள், இந்த பேக்கு ஃபுல்லாக ரப்பியாச்சு பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் ஒரு மணி நேரமாக போராடி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பில்லு எவ்வளோ ஆச்சு இதுக்கு பார்த்தீங்களா நண்பர்களை?
டென் தௌசண்ட்.
பில்லு காட்டுறேன் பாருங்கள், சொன்னால் நம்ப மாட்டீங்க. டோட்டல் பில்லு எங்கே இருக்குது? இங்கே பார்த்தீங்களா? இருங்க, பார்த்தீங்களா? பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுங்க. மிஞ்சி போனால் பதினாறு ரூபா தாங்க கம்மி. பதினாறு ரூபா கொடுத்தா பத்தாயிரம் ரூபா ஆச்சுங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க பாருங்கள். மேலேருந்து அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு வந்திருக்காங்க நண்பர்களே. வாங்கியாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நல்ல நல்ல வீடியோவில் மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இன்றைக்கி கணேசா பண்டிகை ஒட்டி யார் யார் டிமார்ட்டுக்கெல்லாம் போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு வீட்டுக்கு பொருள் வாங்கியிருக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய். சண்டை போடாமல் எடுத்து வைங்கம்மா, சண்டை போடாதீங்க, சண்டை போடாமல் எடுத்து வைங்க.
வந்து எப்படின்னா நீ என்ன பண்ணுங்கிற?
ஆமாம் ஆமாம், உங்கள் கூட வந்ததுக்கு இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? கம்மி செலவில் முடிக்கிறேன் என்ன?
நீ தாப்பா ஸ்நாக்ஸுக்கு போன.
பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கம்மி செலவாடி.
நான் கேக்.